சிம்ம ராசி நேயர்கள், காலபுருஷ தத்துவத்துக்கு சிம்மம் என்பது 5ஆம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானமும் அதுவே, திரிகோணமும் அதுவே. அப்போ ஒரு சிறப்பு அம்சம் வாய்ந்தது பார்த்தீங்கன்னா 1, 5, 9 ஸ்தானங்கள். அதில் 5ஆம் இடமாகிய சிம்மம். அப்ப சிம்மம் என்றாலே முதன்மைங்கிற அர்த்தம். அப்ப இந்த முதன்மையை தக்க வைத்துக்கக்கூடிய அமைப்பு நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கா? இந்த ஜாதகத்துல முதன்மை எல்லாத்துக்குமே முதன்மை இருக்கா? இல்லை நான் கஷ்டப்படுறேன், இல்லை எனக்கு அந்த ஆளுமை திறனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த சிம்மம் என்பது பொறுமையா செயல்படணும், நிதானமா செயல்படணும். நீங்க ஒரு விஷயத்த வந்து எடுக்கிறீங்க, ஒரு வேலையாட்களை எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்கள தட்டி கொடுத்து தான் வேலை வாங்கணுமே ஒழிய அதட்டி வேலை வாங்குனீங்கன்னா நீங்க தான் வேலையாட்களா மாறிடுவீங்க. இது எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்குமே ஒரு இன்டிமேட்டாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ இந்த பிப்ரவரி மாசத்துலையும் இது வரக்கூடிய மாசி மாதமும் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புத பலன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிம்மத்துக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய சூரியன், புதன், சனி பகவான் இந்த சேர்க்கை உங்களுக்கு அற்புத பலன். அப்போ உங்களுக்கு வேலையாட்கள் தங்கலைங்கிற குறை இருக்காது, எனக்கு வேலை இல்லைங்கிற குறை இருக்காது, வேலை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். உங்களுடைய மகன் உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடியவங்களாம் இன்னைக்கு இந்த 10ஆம் தேதிக்கு மேலே திடீர் ஒரு மாற்றம், அப்பா நீங்கள் சொல்லுங்க நான் கேட்குறேன், அப்பா நீங்கள் பண்ணுங்க நான் செய்கிறேன், இப்படியெல்லாம் ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறையா ஜூ இருக்கு இல்லைங்களா? எப்போவுமே சொல்லுவாங்க சிம்மம் என்றால் சிங்கம். அப்போது இந்த ஜூக்குள்ளே போனாதான் அந்த சிங்கம் புலி இதில் நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஏதாவது ஒரு ஜூக்கு போய் இந்த சிங்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன ஃபுட்டுக்கு அமௌண்ட்டு, இப்போ இந்த ஃபுட்டு வந்து இவ்வளோ அமௌண்ட்டில் 3000 ரூபாய் இருக்குது, 4000 ரூபாய் இருக்குன்னா அதை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. 3 வருஷத்துக்கு அது உங்களுக்கு சூப்பராக பேசும். அந்த ஃபுட்டு வந்து நீங்கள் ஒரு டைம் தான் கொடுக்குறீங்க, ஆனால் 3 வருடத்திற்கு நீங்கள் நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக நடந்துடும். அடுத்தது, நீங்கள் இப்போ மாடி வீடு எடுக்கிறீங்க, நான் வந்து கீழே வீடு எடுத்துட்டேன், இப்போ இந்த மாசி இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், இல்லை மேல் மாடி கட்ட போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் அவசரப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி மாற்றம் ஆனால் மட்டுமே தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சனி பகவானும் ராகுவும் சேர்ந்தால் மட்டும்தான் அந்த அமைப்பை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அப்போ இந்த வருஷத்திலேயே 3 கிரக பயிற்சிகள், அதிக காலங்கள் உடைய கிரக பயிற்சி இந்த வருடத்திற்குள்ளேயே 3 பயிற்சிகள் நடக்குது. அப்போ அதில் ஏதாவது ஒரு பயிற்சி நடந்தால் மட்டும்தான் உங்களுடைய ராசிக்கு அற்புத பலன். அப்போ சூரியனுக்கு சூரியன் நேர் எதிர்பார்க்கும் போது எலக்ட்ரிக்கல் ஒர்க்கில் இருக்கிறவங்க, அடுத்தது சிமெண்ட்டு, கட்டட தொழில் இருக்கிறவங்க, அடுத்து பார்க்கும்போது ஒரு வேலையாட்களை வச்சு நீங்கள் ஒரு ஹார்டான விஷயம் செய்கிறீங்க, ஒர்க் ஷாப் பண்ணுறீங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். வேலையாட்கள் தங்குவாங்க, புது வேலையாட்கள் உங்ககிட்ட வருவாங்க, உங்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பு இதில் இருக்கவே இருக்காது. நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய பகவான் கிட்ட ஒரு டம்ளர் தண்ணியை காமிச்சு உங்களுடைய முகம் பார்த்துட்டு அந்த தண்ணியை குடிச்சுக்கோங்க. இது ஒரு முறை. அடுத்தது நீங்கள் எங்கே போனாலும் ஒரு அரச மர இலையை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு வேப்பங்குச்சியும் அரச மர இலையும் ரெண்டு நூலால் சுற்றி எப்பவுமே உங்கள் வண்டி வாகனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அற்புத பலன் உங்களுக்கு எந்த ஒரு தெய்வ சக்தியும் உங்களை விட்டு போகாது. தீய சக்தி உங்களை அண்டவே அண்டாக. இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பரிகாரம். ஓகே, இந்த பரிகாரத்தை செய்கிறது மூலியமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தடங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த மாதத்துலேருந்தே தீந்துடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு பலன் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.